لبيك اللهم
Darul Hikma tours and travels Hajj Umrah சர்வீஸின் சார்பாக உம்ராவுக்கான அழைப்புதல் இது.
வரகாத்து.
لبيك اللهم لبيك،
முதவே நீங்கள் வந்து பிப்ரவரி இருபத்தி எட்டு Darul Hikma tours and ட்ராவல்ஸுடைய தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா பேக்கேஜில் வந்தீங்க. நீங்கள் எப்படி உணர்றீங்க? சர்வீஸ்லாம் நல்லா இருந்துச்சா?
மாஷா அல்லாஹ், எல்லாமே நல்லா இருந்துச்சு. உங்களுடைய கவனிப்பு, உங்களுடைய அன்பு, நீங்கள் ஜியாராவுக்கு கூட்டிட்டு போனது எல்லா விஷயங்களும் சிறப்பாக இருந்துச்சு. எந்த விதமான குறைகளையும் பெரிய அளவுக்கு சொல்ல முடியாது. மனிதன்கிற அடிப்படையில் எல்லாரிடத்துலையும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான். மற்றபடி உணவு, இங்கே இருக்கக்கூடிய தங்குமிடம், மற்றபடி ஹாஜிகளுக்கு உம்ரா செய்ய வரக்கூடியவர்களுக்கு தேவையான எல்லா வகையான உதவிகள், குறிப்பாக இந்த சூழ்நிலையில வரக்கூடியவங்களுக்கு நிறைய உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அந்த நேரத்தில் கூட நீங்கள் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் அவங்கள நல்ல விதமாக பார்த்துக்கிட்டீங்க. இப்படி எல்லாமே நல்லா இருந்துச்சு. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும்.